Welcome to little talk with Krish. இன்று நாம் பார்க்க போகும் சிறுகதை செய்யும் தொழிலே தெய்வம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நாரத முனிவர் விஷ்ணுவிடம் பக்தி கொண்டவர். நாராயணா நாராயணா என்று தன் நாமத்தை உச்சரித்து உலகம் முழுவதும் சுற்றி வருபவர். ஒரு நாள் நாரத முனிவர் விஷ்ணுவை சந்தித்தார். நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் நாரதா, உங்கள் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று நாராயணர் சொன்னார். அப்படியென்றால் நான் தங்களுடைய மிகப்பெரிய பக்தனா என்று நாரதர் கேட்டார். விஷ்ணு புன்னகைத்து இல்லை என்றார். நாரதர் இப்பொழுது சற்று குழம்பி விட்டார். என்னை விட பெரிய பக்தன் யாராவது உண்டா என கேட்க நாராயணர் கண்டுபிடிப்போம் என்று சொன்னார். ஒரு நாள் காலையில் விஷ்ணு நாரதரை ஒரு குடிசைக்கு அழைத்து சென்றார். அங்கு ஒரு விவசாயி தூங்குவதை கண்டார்கள். பொழுது விடிந்ததும் விவசாயி கண் விழித்து கைகளை கோர்த்து நாராயணா நாராயணா என்றான். இந்த பக்தரை நாள் முழுவதும் பார்த்துவிட்டு வந்து என்னை சந்தியுங்கள் என்று பகவான் சொல்லிவிட்டு புறப்பட்டார். விவசாயி தயாராகி தன் வயலுக்கு புறப்பட்டான். நாரதரும் பின்தொடர்ந்தார். விவசாயி காலை முழுவதும் தன் நிலத்தை வெயிலில் உழுதார். அவர் ஒருமுறை கூட இறைவனின் நாமத்தை உச்சரிக்கவில்லை என்று நினைத்தார் நாரதர். விவசாயி மதிய உணவு சாப்பிட்டு விட்டு ஓய்வெடுத்தார். சாப்பிடும் முன் நாராயணா நாராயணா என்றார். மீண்டும் நிலத்தை உழுவத் தொடங்கினார். மறுநாள் நாரதர் விஷ்ணுவை சந்தித்தார். நாரதா, விவசாயி என் மிகப்பெரிய பக்தன் என்பதில் உனக்கு இன்னும் சந்தேகம் உள்ளதா என கேட்க நாரதர் வேதனை அடைந்தார். இறைவா, விவசாயி நாள் முழுவதும் உழைத்தார். 3 முறை மட்டும்தான் தங்களுடைய நாமத்தை உச்சரித்தார். காலையில், மதிய உணவுக்கு முன்பு மற்றும் இரவு தூங்குவதற்கு முன்பு. ஆனால் நான் எப்பொழுதும் உங்களது நாமத்தை உச்சரிக்கிறேன். நீங்கள் ஏன் அவரை மிகப்பெரிய பக்தனாக கருதுகிறீர்கள் என்று நாரதர் கேட்டார். விஷ்ணு சிரித்து, உன் கேள்விக்கு ஒரு நிமிடத்தில் பதில் அளிக்கிறேன். ஆனால் முதலில் தண்ணீரை குடிக்கலாமா என்று கேட்டார். இந்த மலை மேல் ஒரு ஏரி உள்ளது. தயவு செய்து அந்த தண்ணீரை ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாமல் ஒரு பாத்திரத்தில் கொண்டு வாருங்கள் என்று விஷ்ணு சொன்னார். நாரதர் மலையேறி ஏரியை கண்டுபிடித்து ஒரு பானையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு நாராயணா நாராயணா என்று கோஷமிட்டு நடக்கத் தொடங்கினார். விஷ்ணு பகவான் சொன்னது ஞாபகம் வந்தது. ஒரு சொட்டு கூட தண்ணீர் கீழே சிந்தாமல் அடிமேல் அடி வைத்து விஷ்ணு பகவான் இருக்கும் இடம் வந்து சேர்ந்தார். பானையை கவனமாக இறக்கி தண்ணீர் ஒரு சொட்டு கூட கீழே சிந்தவில்லை என்று சொல்லி பகவானுக்கு அர்ப்பணித்தார். நல்லது நாரதா, சொல்லுங்கள், இன்று எத்தனை தடவை என் நாமத்தை தாங்கள் உச்சரித்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு நாரதர், என் கவனம் முழுவதும் தண்ணீரை சிந்தாமல் எடுத்து வருவதில்தான் இருந்தது. தங்கள் திருநாமத்தை நான் 2 முறை மட்டும்தான் துதிக்க முடிந்தது என்றார். நாரதர் சிரித்தார். விவசாயி 3 முறை இறைவனது நாமத்தை உச்சரித்தார், தாங்கள் 2 முறைதான் உச்சரித்தீர்கள் என சொல்ல நாரதர் தன் தவறை உணர்ந்தார். பகவான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார். பக்தி என்றால் கடவுள் மீதுள்ள அன்பு என்பதை நாரதர் உணர்ந்தார். கடவுள் எல்லோரையும் சமமாகத்தான் நேசிக்கிறார் என்பதையும் உணர்ந்தார்.